சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து ஞானஸ்தானத்தை குறித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் அநேகருக்கு இந்த காரியம் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இது வந்து புதிதான காரியமாக இருந்திருக்காது. ஆனால் தெரிய வேண்டிய நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். இன்னைக்கு அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 38வது வசனம். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். அப்போ பேதுரு இதுல என்ன சொல்றாரு? நீங்க மனம் திரும்பணும், மனம் திரும்பி பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீங்க ஞானஸ்நானம் எடுத்தீங்கன்னா அதற்கு அப்புறமாக பரிசுத்த ஆவியின் வரம் உங்க மேல தங்கும், நீங்க அதை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றார். ஏன்னா அவர் அப்படிதான் கடந்து வந்தார் இல்லையா? அதனால இது எப்போ நடக்குதுன்னா, அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் மேல் வீட்டறையில அவங்க எல்லாரும் கூடி ஜெபித்து அந்த நிறைவை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் அங்க கூடியிருந்த ஜனங்கள் மத்தியில பேதுரு இந்த காரியத்தை பேசுறார். அப்போ பேதுருவோடைய பிராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? நான் ஏற்கனவே மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறேன். அந்த ஞானஸ்தானத்திற்கு அப்புறம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்களை ஆவியானவரின் அபிஷேகத்திற்கு காத்திருக்க சொன்னார், நாங்கள் பெற்றுக்கொண்டோம் இப்படின்னு அவர் நீங்க ஞானஸ்தானம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆவியின் வரம் கிடைக்குங்கிறார். ஆனா அதே பேதுருவை கொண்டு தேவன் இன்னொரு காரியத்தை செய்கிறார் பாருங்க. அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 47வது வசனம். நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்தானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தான். இது அந்த புறஜாதியார் வீட்டுக்கு பேதுருவை தேவன் அழைத்து கொண்டு செல்கிறார். அப்போ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆவியானவரின் வல்லமை அங்க ஊற்றப்படுது. இவர் சுவிசேஷம் அறிவிக்கிறாரு. சுவிசேஷம் அறிவித்த மாத்திரத்திலேயே பரிசுத்த ஆவியானவர் அங்க நிரம்பி இருந்த தேவனை அறியாத, அதாவது இஸ்ரவேலை அறியாத புறஜாதியார் மத்தியில பரிசுத்த ஆவியானவர் இறங்குறார். உடனே பேதுரு அவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறார். இதை கேள்விப்பட்ட யூதர்கள், இவரை போல இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிற யூதர்கள் இவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணும்போது அவர் சொல்றாரு, இல்லப்பா நானும் உங்களை மாதிரி என்ன நினைச்சேன், நமக்கு மட்டும்தான் தேவன் இந்த கிருபையை கொடுத்திருக்கிறாருன்னு நினைச்சேன், ஆனா புறஜாதியாருக்கும் தேவன் பண்றாரு. ஆனா புறஜாதியாருக்கு தேவன் எப்படி பண்ணார்னா, ஃபர்ஸ்ட் பரிசுத்த ஆவியானவர் அவங்க மேல வந்துருச்சு, அதுக்கப்புறம் பேதுரு என்ன செய்யறார், இப்ப ஞானஸ்தானம் கொடுக்கிறார். அப்போ ஒரே பேதுருவுக்கு ரெண்டு விதமான அனுபவங்களை தேவன் கொடுக்கிறார். ஞானஸ்தானம் பெற்றா பரிசுத்த ஆவியானவரின் வரம் கிடைக்குங்கிறாரு. அதே பேதுரு மூலமாக பரிசுத்த ஆவியானவர் இறங்கி தங்குறதையும் அதற்கப்புறம் அவங்க ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளதையும் நம்ம பார்க்கலாம்.
நம்மளுடைய லைஃப்லயுமே ஒருவேளை நம்ம ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டோம், ஆனா இன்னும் பரிசுத்தாவியானவரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளலைன்னா, நம்ம நிறைய பேர், நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், அவங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வை வந்து அவங்க வந்து வெளிப்படுத்துறதை நான் பார்த்திருக்கேன். நான் இன்னும் பரிசுத்தமாகலை போல, நான் இன்னும் சுத்திகரிக்கப்படலை போல, அதனால தான் பரிசுத்த ஆவியானவர் வந்து என்னை அபிஷேகம் பண்ண மாட்டேங்கிறார் அப்படின்னு. இங்க பாத்தீங்கன்னா புறஜாதியார் மத்தியிலே ஆவியானவர் வருகிறதை நம்ம பார்க்கலாம். ஆவியானவர் நம்மளோடையே எப்போதுமே தங்கி இருக்கிறார். அவருடைய அபிஷேகம் தான் நம்மளை என்ன செய்யுது, இன்னும் மறுரூபப்படுத்துது. அதனால நீங்க யாராவது இன்னும் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளல அப்படின்னா உங்களை நீங்களே குற்றப்படுத்தி கொள்ளாதீங்க. மேபி கர்த்தர் உங்களுக்கு வெளியரங்கமாக தெரிகிற அபிஷேகத்தை கொடுக்கலனாலும் உங்களுடைய ஜெபம் வல்லமையாக மாறுறது, உங்களுடைய வேத வாசிப்புல உங்களுக்கு தியானங்களை வெளிப்படுத்துகிறது, இப்படிப்பட்ட காரியங்கள் மூலமாக அவர் உங்களோடு இருக்கிறாருங்கிறத வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறாரு. இன்னும் நீங்க வந்து அந்த எல்லாரும் எப்படி அந்நிய பாஷையில பேசுறாங்களோ அப்படி அந்நிய பாஷையில பேசணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தேவன் கிட்ட நீங்க வந்து ஜெபிக்கலாம். ஆனா அந்நிய பாஷை பேசுறது மட்டும் ஆவியானவர் நம்மளோடு இருக்கிறாங்கிறதுக்கான அடையாளம் கிடையாது. அதனால உங்களால் அந்நிய பாஷை பேச முடியல, எனக்கு இன்னும் அந்த வரம் கிடைக்கலன்னா கண்டிப்பா வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு வேற ஏதாவது தேவன் ஒரு வரத்தை வந்து தேவன் கொடுத்திருப்பார். அப்படிதான் அந்த இடத்துல வந்து பேதுரு மூலமாக 2 அனுபவங்களை தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். சில ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு அபிஷேகம் பெற்றுக்கொள்வாங்க, சிலர் அபிஷேகம் பெற்றதுக்கு அப்புறம் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்வாங்க. இன்னொரு விதமான ஞானஸ்தானம் இருக்கு. அது என்னன்னா, அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் 9வது வசனத்துல பாத்தீங்கன்னா, சீமோன் என்று பெயர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாய வித்தைக்காரனாய் இருந்தான். மாய வித்தை செய்கிற சீமோன் அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருக்கிறான். அப்போ அந்த பட்டணத்துக்கு இயேசு கிறிஸ்துவுடைய சீஷர்கள் வர்றாங்க. தேவனுடைய ராஜ்யத்திற்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திற்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு அந்த இடத்துல பிரசங்கம் பண்ணுகிறார். அப்போ அந்த பிரசங்கத்தை கேட்ட நிறைய பேர் மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்கிறாங்க. அதுல இந்த சீமோனும் ஒருத்தர். ஆனா இவருடைய ஞானஸ்தானம் எப்படிப்பட்டதாக இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, 18வது வசனம், அதாவது அப்போஸ்தலர் 8வதுல 18ல, அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து நானும் இவ்வாறு செய்யணும் அப்படின்னு கேட்கிறான். அப்போ சீமோன் வந்து பரிசுத்த ஆவியின் வரம் சீஷர்கள் மூலமாக மற்றவர்களுக்கு கிடைக்க பெறுது அப்படிங்கறது தெரிஞ்ச உடனே தனக்கும் அப்படிப்பட்ட வரம் செயல்படணும்னு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார். அப்போ சீமோனுடைய மனம் மாறுதல் எப்படிப்பட்ட மனம் மாறுதல் இல்லைன்னா, உண்மையான விசுவாசமிக்க மனம் மாறுதல் இல்லை. ஆனா இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு விசுவாசித்து தான். அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்தானம் பெற்றார்கள். அதுல சீமோன்னு ஒருத்தர். விசுவாசம் இருக்குதான், ஆனா மனம் திரும்புதல் இல்லை. இப்படி நம்ம ஞானஸ்தானம் எடுக்கணும், இது தேவனுக்குரிய உடன்படிக்கை, இது தேவன்கிட்ட என்ன நெருங்கும் அப்படின்னு தெரிஞ்சிருந்த போதிலும் நம்மளுக்குள்ள ஒரு மனம் மாற்றம் இல்லாமல் இந்த ஞானஸ்தானம் எடுத்தா அந்த ஞானஸ்தானம் அர்த்தமில்லாமல் போகிறது மட்டும் இல்லை, நம்ம ஏற்கனவே ஞானஸ்தானம் பெற்றதுக்கு முன்பாக செய்து கொண்டிருந்த பாவங்களும் அந்த பாவத்தின் நிமித்தமாக நமக்கு வருகிற இந்த பனிஷ்மெண்ட் ஆக்கினையும் நம்மளை தொடரும். அப்ப 21ல உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இராதபடியினால் இந்த விஷயத்தில் உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. எந்த விஷயத்துல? தேவனுடைய ராஜ்யத்தின் விஷயத்துல. என்ன சொல்றாரு? நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்கல, உன் இருதயம் செம்மையா இருக்கல. அப்போ உன் இருதயத்துல என்ன இல்லை? சரியான மனம் மாற்றுதல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பினால் ஒருவேளை தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நான் இப்படி எண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நீ கர்த்தரை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவர் அவர் உன்னை மன்னிப்பார் அப்படிங்கிறார். அப்போ மனசுக்குள்ள ஏற்படுகிற மாறுதல் தான் ஞானஸ்தானம். நான் வெளியரங்கமாக ஞானஸ்தானம் எடுத்திருந்த போதிலும் எனக்குள்ள ஒரு மனமாற்றம் இல்லை அப்படின்னா அந்த ஞானஸ்தானம் புரோஜனப்படாது அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஞானஸ்தானம் பெற்று ஆவியின் அபிஷேகம், ஆவியின் அபிஷேகம் பெற்று ஞானஸ்தானம், இது தேவன் நமக்கு கொடுக்கிற வழிமுறைகள். எப்படினாலும் தேவன் நம்மளே ரட்சிப்பார். அதே சமயம் அந்த ஞானஸ்தானம் அர்த்தமுள்ளதாக ஆக்கி கொள்ள வேண்டியது நம்ம கரத்துல தான் இருக்கு. God bless you.